வணக்கம் நண்பர்களே. கரூர் துயரங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சதி, இது எவ்வளவு தவறானது என்பதை நாங்கள் இன்று நிரூபித்துள்ளோம் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காருங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மோசடி என தெரிந்தால் தீர்ப்பு ரத்து செய்யப்படும் உச்சநீதிமன்ற உத்தரவு குறித்து திமுக எம்பி வில்சன் அவர்கள் தெரிவிச்சிருக்காருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் பயணத்தை மேற்கொண்டார். அதில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இது தொடர்பாக வழக்கில் இன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சுங்க. சிபிஐ விசாரிக்க உத்தரவு வழங்கியதுடன் விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைத்தும் உத்தரவிட்டிருக்குங்க. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக வெற்றி கழகம் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள், வலிமிகுந்த நாட்களில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் வாயிலிருந்து வார்த்தைகள் கூட முழுமையாக வரல. தமிழகத்துல ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைவருடைய சுற்றுப்பயணம் மிகப்பெரிய எழுச்சியாக உருவானுச்சு. இது முதல் கூட்டம் இல்லை. திருச்சி, நாமக்கல், திருவாரூர், அரியலூர், நாகப்பட்டினம் என பல ஊர்களுக்கு செல்லும்போது கடந்த ஐந்து ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத எழுச்சியை மக்கள் உருவாக்குனாங்க. ஆனா உண்மையை பதிவு செய்ய வேண்டும். எந்த மாவட்டத்திலும் காவல்துறை ஆதரவு வழங்கல. அரியலூர்ல மட்டும் வழங்கினாங்க. எங்களுக்கு பெரம்பலூர் எஸ்பி பல தகவல்களை வழங்கினார். அதனால கடைசி நேரத்துல ரத்து செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் நல்லபடியா நாமக்கல் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு பயணத்தை முடிச்சுட்டு வந்தோம். காவல்துறை சொன்ன மூணு டு பத்து மணி அளவில் எங்களுக்குரிய நேரத்தில் தான் கரூருக்கு வந்தோம். எங்களுடைய நேரலையை எல்லா ஊடகங்களுக்கும் கொடுத்துருக்கோம். தலைவர் எங்கிருந்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தலைவர் தாமதமாக வந்தார் என்று அபாண்டமான குற்ற குற்றச்சாட்டை எங்கள் மீது வைக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூர்ல காவல்துறையினர் தான் எங்களை வரவேற்றாங்க. எந்த மாவட்டத்திலையும் இப்படி நடக்கல. அவங்க தான் திட்டம் திட்டமிட்ட இடத்துல நின்று பேசுங்கள் என்று சொன்னாங்க. தலைவர் எல்லாமே வசதியா இருக்கிறதா அப்படின்னு கேட்டுட்டு தான் மேலே எழுந்து பேச ஆரம்பிச்சாரு. ஏற்பாட்டுல தவறு இருந்தா ஏன் என் காவல்துறை எல்லையிலே எங்களை வரவேற்க வேண்டும் என்பதை எங்கள் முதல் கேள்வியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேசும்போது தலைவரை மக்களை பார்த்து தான் பேசினாரு. எங்கே தண்ணீர் கேட்டாங்களோ அங்க அவர் கையால தான் தண்ணி கொடுத்தாரு. ஆம்புலன்ஸ்க்கு அவரே வழிவிட சொன்னாரு. மக்களை பார்த்து விட்டு அவரால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பேச்சை முடிச்சுட்டு கிளம்பினாரு அப்படின்னு பேசியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேலும் இந்த இடத்தை காவல்துறையினர் எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணி தாவேக்கிடம் கொடுத்தாங்க என்பதற்கான ஆதாரங்கள்ல உச்சநீதிமன்றத்துல கொடுக்க போறோம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு ஏன் தமிழக அரசின் மீதும் தமிழக அரசு நடத்தும் விசாரணை மீதும் நம்பிக்கை இல்லை என்றால் தாவேக்கவினர் ஓடிவிட்டார்கள் என சொல்றாங்க. எங்களது மொபைல் சிக்னலை ட்ராக் செய்யலாம். கரூர் எல்லையில் தான் பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், அருண்ராஜ் அவர்கள் எல்லோரும் காத்திருந்தோம். காவல்துறை நீங்கள் வந்தால் கலவரம் வரும், நிறைய பிரச்சனை வரும் என வலியுறுத்தினாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இது வந்து இந்த இடத்துல நின்றுட்டு போயிட்டோம், அதுக்கப்புறமேட்டுக்கு அதையும் நாங்கள் தாக்கல் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தமிழக வெற்றி கழகம் அங்கே வரக்கூடாது என்பதற்காக ஒட்டுமொத்த கட்சியினரையும் தடியடி நடத்தி தீவிரவாதிகள் மாதிரி அடிச்சு அனுப்பினாருங்க என்பதை தாங்கள் நீதிமன்றத்துல பதிவு செய்வோம் அப்படின்னு அவர் ஆதவ் அர்ஜுனா அவர் சொல்லியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்களும் மனிதர்கள் தான், அதாவது இருபத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் இருக்கும் அரசியல்வாதி இல்லை. இந்த இழப்புக்கு பிறகு மூணு டு நாலு நாள் வரைக்கும் என்ன செய்யறதுங்கிறதே எங்களுக்கு தெரியல. எங்கள் உறவுகளை இழந்து இழந்து விட்டு நாங்கள் மீடியாவில் வந்து பேசி கொண்டிருக்க மாட்டோம். இந்த சந்தர்ப்பத்தை வந்து நம்ம பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்று முழுவதும் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அடுத்த நாள்களில் வந்து நீதிமன்ற விடுமுறைங்கிறதுனால அதோட நாங்கள் சட்ட ரீதியாக போராட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்புறம் வந்து இதை வந்து நாங்கள் வந்து உண்மையை கூறிய யூடியூபர்கள் கைது செய்யப்பட்டாங்க, அப்புறம் சமூக வலைதளங்களில் பேசியவர்களையும் கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசு செய்தி தொடர்பு துறை ஒரு வாரத்துக்கு தவெக மீது எப்படி வந்து என்னென்ன குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க அப்படின்னு தெரியும் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காருங்க. அவர் அவர் சொல்லி வெளியிட்டதுல சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கை பதிவு செஞ்சாங்க. அதுல வந்து தலைவரின் பெயர் கூட இல்லை. ஆனா அவரது தலைமை பண்பு, அரசியல் வருகை என கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சித்தாங்க. எந்த விதமான விசாரணையும் இல்லாம நாங்கள் தான் தவறு செஞ்சோம் அப்படின்னு பதிவு செஞ்சுட்டாங்க. இதன் பிறகு அந்த அந்த நீதிபதி அமைத்துள்ள எஸ்ஐடி வெளிப்படைத்தன்மையுடன் நியாயமாகவும் இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தோணலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னை உயர்நீதிமன்ற வரலாற்றிலேயே இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததில்லை. இந்த தீர்ப்புக்கு பிறகுதான் என்ன நடக்குது அப்படிங்கிறதே எங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நிலையில தான் தலைவர் அவர்கள் அறிவுறுத்தலின் பெயர்ல டெல்லிக்கு கிளம்பி வந்தோம். இன்னைக்கு காலையில கூட பல வதந்திகள் வந்துச்சு, நாங்கள் தவறா மனு தாக்கல் செஞ்சுள்ளோம் அப்படின்னும். ஆனா தமிழக வெற்றி கழகத்தின் ஒரே மனு தலைவர் வழிகாட்டுதலின் வழிகாட்டுதல எனது பெயர்ல மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. எங்கள் அமைதிக்கு பிறகு இந்த தீர்ப்பு மூலம் எங்கள் உறவுகள் நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்துக்கும் நீதி கிடைக்கும் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதை குற்றச்சாட்டம் இல்லாம நீதித்துறை மூலம் அணுக நினைத்தோம். ஒரு வாரத்துக்கு நாங்கள் தான் குற்றவாளி என்பது போல மீடியா மூலம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு எவ்வளவு தவறானது என்பதை இன்று நிரூபித்திருக்கோம் அப்படின்னு அவர் பேசியிருக்காருங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடந்திருக்குங்கிறத பார்க்கலாம். இதுல வந்துட்டு பார்த்தோம்னா, சம்பவம் தொடர்பா தமிழக அரசு ரெண்டு விசாரணை ஆணையத்தை அமைச்சாங்கங்க. முதல் ஆணையம் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலையும், ரெண்டாவது பிளான் ரெண்டாவது பார்த்தோம்னா வடக்கு மண்டல ஐஜி அஸ்டா கார்க் தலைமையிலையும் அமைக்கப்பட்டுச்சுங்க. இதற்கு தமிழக வெற்றி கழகம் தொடக்கம் முதல்ல ரொம்ப கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்கள் சிபிஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தை அணுகியிருந்தாங்க. அதுல உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேர்ல ஒன்பது வயது சிறுவன் ரித்விக் ஒருவர்.
அவரது தந்தை பன்னீர்செல்வம் அவர் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்ததுங்க. ஆனால் ரித்வி ரித்விக் வந்து ஆறு மாதமா இருக்கும்போதே தந்தை பன்னீர்செல்வம் குடும்பத்தையும் குழந்தையும் கைவிட்டுட்டு ஓடிட்டார் அப்படின்னு அவங்க தாய் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிபிஐ விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக டிரைவ்ஸ் தமிழ் என்னும் யூடியூப் சேனல் புலன் விசாரணை மேற்கொண்டப்ப தாயின் வாக்குமூலத்தை அதில் தான் தனி பெண்ணாக இருந்து குழந்தையை வளர்த்ததாகவும் பள்ளியில கூட தனி பெற்றோருங்கிற சான்றிதழ் இருப்பதாகவும் கூறியிருக்காங்கங்க. கடந்த எட்டரை ஆண்டுகளாக வராத தந்தை குழந்தையின் உயிரிழப்புக்கு மட்டும் வந்தது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குழந்தையின் மரணத்திற்காக கொடுக்கப்பட்ட நிவாரணத் தொகை வாங்க தான் வந்திருக்காரு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆனா இன்று உச்சநீதிமன்ற விசாரணையில் அவங்க தாய் வந்து ஆஜராகி நான் தாங்கள் எந்த வழக்கையும் தாக்கல் செய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பன்னீர்செல்வத்தை இயக்குவது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்குங்க. நேரடியாக சிபிஐ விசாரணையை கேட்காத தவெக பாதிக்கப்பட்டவர் மூலம் அரசியல் செய்கிறது என்றும் குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்குங்க. இது இது குறித்து பேசியிருந்த தமிழ்நாடு தரப்பில் ஆஜராகியிருந்த வில்சன், ரெண்டு பேர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகி தங்களது அனுமதி இல்லாமல் தங்கள் தரப்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது உத்தரவு பெறப்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறதுங்க. இது தொடர்பாக வழக்கை வந்து தாக்கல் செய்ய எங்களுக்கு உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. போலியான நபர்களை கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு தீர்ப்பு பெறப்பட்டிருக்கிறது என்று தெரிய வந்தால் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செஞ்சுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மோசடி என தெரிந்தால் தீர்ப்பு ரத்து செய்யப்படும். உச்சநீதிமன்ற உத்தரவு குறித்து திமுக எம்பி வில்சன் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இந்த உத்தரவால் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேர் மற்றும் காயமடைந்த நூத்தி நாற்பத்தி ஆறு பேர் குடும்பங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. முதலமைச்சர் அன்றைய தேதியிலேயே அவர்களுக்கு பத்து லட்சம் வழங்கியிருக்காரு, எல்லா உதவிகளையும் செஞ்சிருக்காரு. உயர் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு ஒரு இடைக்கால தீர்ப்பு தான். இது இறுதி உத்தரவு உத்தரவுக்கு உட்பட்டது. உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அமைக்கப்பட்ட சிறப்பு குழு புலனாய்வு குழுவின் எஸ்ஐடி விசாரணைகளை மத்திய புலனாய்வு துறைக்கு சிபிஐ மாற்றும்படி உத்தரவிட்டிருக்கு. இந்த மாற்றம் என்பது இதுவரை எஸ்ஐடி மேற்கொண்ட விசாரணைகள் அனைத்தும் சரியானவே என்ற அர்த்தத்தில் தான் நிகழ்ந்துள்ளதாக கருதலாம். நீதிமன்றம் விரும்பினால் ஆரம்பத்திலிருந்து மீண்டும் விசாரிக்க உத்தரவிட வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்போதுள்ள நிலையில விசாரணையை மாற்ற சொல்லி மட்டும்தான் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவினால ஏற்கனவே அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் விசாரணை ரத்தாகாது. அரசு அமைத்த அந்த ஆணையம் குறித்து உச்ச நீதிமன்றம் டச் பண்ணல. அந்த ஒரு நபர் ஆணையம் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கும். அந்த ஆணையம் மிக முக்கியமான ஆணையம். யார் மீது தவறு உள்ளது, யார் மீது அலட்சியம் உள்ளது என்பதை சொல்லக்கூடிய அதிகாரம் அதற்கு உண்டு. மேலும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு என்ன நிவாரணம் மற்றும் என்ன உரிமைகள் என்பதை சொல்லவும் அந்த ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வழக்குல மூன்று பேர் போலியாக மனு தாக்கல் செய்துள்ளதாக உச்சநீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தினோம். மோசடியாக ஒரு தீர்ப்பை பெற்றால் அது மோசடி என்று தெரிய வந்தால் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்துவிடும் என்ற ஃப்ராட் விஷியேட்ஸ் எவ்ரி திங் என்ற கோட்பாடு இங்கு பொருந்தும். இன்று மனுதாரர்கள் சார்பிலேயே எங்களுக்கு தெரியாமலேயே மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்று நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பு மோசடியாக பெறப்பட்டது என்று தெரிந்தால் நீதிமன்றம் அதை விலக்கிக் கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. மோசடி செய்தவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் சிறைக்கும் அனுப்பப்படலாம். தீர்ப்பு கூட ரத்தாகலாம். நடிகர் விஜயின் கட்சியை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா சிபிஐ விசாரணை வெற்றி என்று கொண்டாடிட்டு இருக்காரு. அவர் மனுவில் சிபிஐ விசாரணை கேட்கவில்லை. அவர் சொல்லியிருக்காருங்களா அந்த மனு அதுல கேட்கல. அவர்களின் வழக்கறிஞர்களும் சிபிஐ வேண்டாம் என்றுதான் நீதிமன்றத்துல சொன்னாங்க. மிக முக்கியமா சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவை தமிழ்நாடு அரசு அழுத்தம் போட்டு வாங்கியது என்று ஆதவ் அர்ஜுனா கூறிய குற்றச்சாட்டு நீதிமன்ற அவமதிப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நீதிமன்றம் அனுமதி அளித்ததன்படி நாங்கள் எதிர்மனு தாக்கல் செய்ய உள்ளோம். மோசடியாக பெறப்பட்ட தீர்ப்புகள் குறித்து நீதிமன்றத்துல நாங்கள் கருத்துக்களை தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதை நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் இதுல அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது. நீங்க வந்து உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங் my channel.